அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள், நானே காலமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நானே காலமாக இருக்கிறேன் என்றால் காலங்களை படைத்து அதை இயக்குகின்றவன் நானாக இருக்கின்றேன் என அல்லாஹு தஆலா கூறுகின்றான். காலங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அதற்கேற்ப மக்கள் தங்களுடைய வாழ்க்கை முறைகளையும் அமைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த வருடங்களுக்கென்று ஒரு நிர்ணய முறை அந்த காலத்திலிருந்து நிரந்தரமாக இருக்கவில்லை. நபி அவர்களுடைய காலத்திற்கு முன்பிருந்து நபி அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த பிறகும் கூட ஆண்டுகளை நிர்ணயிப்பதற்கு ஒரு நிரந்தரமான நிர்ணய முறை இருக்கவில்லை. நபி அவர்கள் பிறந்த ஆண்டை கூட ஆமுல் ஃபீல், யானைகள் ஆண்டு என்றுதான் அழைத்தார்கள். அதாவது அந்தந்த காலங்களில் ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றால் அந்த நிகழ்வுகளை வைத்து அந்த ஆண்டுகளை அழைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருந்த இருவரின் மரணம், அதாவது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணமும் அபூ தாலிப் அவர்களுடைய மரணமும் நிகழ்ந்த அந்த ஆண்டை ஆமுல் ஹுசுன், கவலைகள் ஆண்டு, துக்க ஆண்டு என பெயரிட்டார்கள். இவ்வாறுதான் முக்கியமான நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து அந்தந்த ஆண்டுகளை நிர்ணயம் செய்து வந்தார்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் கூட இருந்து வந்த ஒரு வழக்கமாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் தான் இஸ்லாமிய கலண்டரை உருவாக்குவதற்கான அடித்தளம் இடப்படுகின்றது. சில சஹாபாக்களின் ஆலோசனையின்படி இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. அதாவது இஸ்லாமிய கலண்டரை, வருடங்களை கணிப்பதற்காக இஸ்லாமிய கலண்டரை உருவாக்கும் முறை. இந்த இஸ்லாமிய கலண்டரை உருவாக்குவதற்காக சஹாபாக்கள் அனைவரும் கூடியிருக்கும் வேளையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து இந்த கலண்டரை உருவாக்கலாம் என்று ஆலோசனை வழங்கினார்கள். சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டு இந்த கலண்டரை உருவாக்கலாம் என்றார்கள். சிலர் நபித்துவம் கிடைத்த அந்த ஆண்டை வைத்து இந்த கலண்டரை உருவாக்கலாம் என்றார்கள். சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்பை அடிப்படையாக வைத்து, இறந்த அந்த ஆண்டை அடிப்படையாக வைத்து இந்த கலண்டரை உருவாக்கலாம் என்றார்கள். சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்ற அந்த ஆண்டை அடிப்படையாக வைத்து இந்த கலண்டரை உருவாக்கலாம் என்றார்கள். இறுதியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ் சஹாபாக்கள் அனைவருடையதும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் ஹிஜ்ரி ஆண்டை அடிப்படையாக கொண்டு இந்த இஸ்லாமிய கலண்டர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
எனவே ஹிஜ்ரத் நடைபெற்று இன்றுடன் 1445வது வருடத்திலே நாம் இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் இந்த மாதங்களை கணிப்பதற்கும் ஒழுங்கான ஒரு முறை இருக்கவில்லை. அதன் பிறகு இதுவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ்தான் இஸ்லாமிய மாதங்களும் வகுக்கப்பட்டது. எனவே இந்த இஸ்லாமிய கலண்டரில் மாதங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட பிறகு முஹர்ரம் மாதம் முதல் மாதமாகவும் துல்ஹஜ் மாதம் இறுதி மாதமாகவும் ஒழுங்குபடுத்தப்பட்டதை இந்த வரலாறுகளை பார்க்கும் போது நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே ஒவ்வொரு வருடமும் இந்த முஹர்ரம் மாதத்தை நாம் அடையும் போதும் அது எங்களுக்கு இஸ்லாமிய புது வருடமாக அறியப்படுகின்றது. ஆனாலும் நாங்கள் மாற்று மதத்தவர்களைப் போல் புது வருடம் கொண்டாடவோ அல்லது வாழ்த்துக்கள் சொல்லவோ எங்கள் மார்க்க அடிப்படையில் எந்த அனுமதியும் இல்லை என்பதனை நாம் வரலாற்றுகளிலிருந்தும் மார்க்க அறிஞர்களின் கருத்துக்களிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். சஹாபாக்களினுடைய காலத்திலோ அல்லது தாபியின்களினுடைய காலத்திலோ அல்லது தப தாபியின்களுடைய காலத்திலோ முஹர்ரம் மாதத்தை கொண்டாடும் இந்த வழக்கங்களோ அல்லது வாழ்த்துச் செய்தி சொல்லும் இந்த நடைமுறைகளோ இருக்கவில்லை என்பதனை நாம் வரலாற்றினூடாகவும் உலமாக்களின் ஆலிம்களின் கருத்துக்களினூடாகவும் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே நாம் ஒவ்வொரு வருடமும் எம்மை விட்டு கடந்து செல்லும் போது நாம் அதிலிருந்து படிப்பினைகளைத்தான் படித்து கொள்ள வேண்டும். நாம் எம்முடைய மறுமைக்காக என்ன சேர்த்து வைத்திருக்கின்றோம்? எங்களுடைய வாழ்வில் ஓர் வருடம் கழிந்துவிட்டது. இது போன்ற ஒவ்வொரு வருடமும் கழிந்து சென்று கொண்டிருக்கின்றது. நாம் இம்மைக்காக என்ன சேர்த்தோம் என்று கணக்கு பார்ப்பதை விட நாம் மறுமைக்காக இந்த சென்ற வருடங்களில் என்ன சேர்த்திருக்கின்றோம், இதற்கு பிறகு எங்களால் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்ய முடியும் எங்களுடைய ஆகிரத்துடைய வாழ்க்கைக்காக என்பதனை பற்றித்தான் நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் முஹர்ரம் மாதம் வரும் பொழுதும் இந்த ஹிஜ்ரத் ஆண்டு ஆரம்பித்த அந்த வரலாற்றை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டிருக்க வேண்டும், அறிந்து வைத்திருக்க வேண்டும். முஹர்ரம் மாதத்தில் பல வரலாற்று நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. முஹர்ரம் மாதத்தில் நாம் நோக்கும் அந்த ஆஷுராவுடைய நோன்பிற்கு பின்னால் ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கின்றது. நாம் ஆஷுராவுடைய நோன்பை நோக்கின்றவர்களாக இருப்போம். ஆனால் நாம் அந்த நோன்பை எதற்காக நோக்கின்றோம் என்பது எம்மில் பலருக்கு தெரியாது. ஆம், அந்த வரலாற்றை நாம் இங்கு நோக்கலாம். முஹர்ரம் மாதத்தில் நாம் நோக்கும் அந்த ஆசுராவுடைய நோன்பு எதற்காக நோக்கின்றோம் தெரியுமா? அதன் வரலாற்று பின்னணி என்ன என்பதனை இந்த பதிவிலும் நாம் சற்று நோக்கலாம். முஹர்ரம் மாதத்தில் பனு இஸ்ராயல்களின் சமூகத்தைச் சேர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுங்கோல் ஆட்சியாளனான இறை மறுப்பாளனான நான் தான் கடவுள் என மார்த்தட்டி கொண்டிருந்த ஃபிர்அவுனிடமும் அந்த சமூகத்திடமும் இறைவன் ஒருவன்தான், அவன்தான் அல்லாஹ் என ஓர் இறை கொள்கையை எத்தி வைத்ததன் காரணமாக ஃபிர்அவுனும் அவனுடைய சமூகமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது கோபம் கொண்டு அவர்களை கொலை செய்வதற்கு துரத்தி சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் நைல் நதி அருகில் சென்றபோது நைல் நதி இரண்டாக பிளக்கின்றது. அப்பொழுது இரண்டாக பிளவுபட்ட அந்த இடைவெளியின் ஊடாக மூசா நபி அவர்களும் அவர்களுடைய சமூகத்தினரும் அந்த நைல் நதியை கடந்து அடுத்த கரைக்கு செல்வதற்காக ஓடுகின்றார்கள். அப்பொழுது அதே பாதையை பின்பற்றி ஃபிர்அவுனும் செல்லும் வேளையில் ஃபிர்அவுன் அந்த நைல் நதியிலே மூழ்கடிக்கப்படுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் கரை சேர்ந்து விட்டார்கள். ஃபிர்அவுன் அந்த நைல் நதியிலே மூழ்கடிக்கப்பட்டு அந்த இறந்த நிகழ்வை, ஃபிர்அவுன் இறந்த அந்த நிகழ்வை ஞாபகமூட்டும் முகமாகவும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட அந்த நிகழ்வை ஞாபகமூட்டும் முகமாகவும் தான் இந்த ஆசுராவுடைய நோன்பு நோட்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு சென்ற வேளையில் அங்கு யூதர்கள் பிறை 10இல் இந்த நோன்பை நோற்றுக் கொண்டிருந்தார்கள். முஹர்ரம் மாதம் பிறை 10ஆம் நாளன்று. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து, ஏன் நீங்கள் இன்று நோன்பு நோட்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு ஃபிர்அவுன் நீரில் மூழ்கடிக்கப்பட்ட நாள், இந்த நாளை நாங்கள் ஞாபகமூட்டும் முகமாக நோன்பு நோட்கின்றோம் என்றார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உங்களை விட உரிமையாளர்கள் நாங்கள் தான் என்று கூறி தன்னுடைய சஹாபாக்களுக்கும் பிறை 10இல் நோன்பு நோக்குமாறு கூறினார்கள். அதன் பிறகு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இது நாங்கள் யூதர்களுக்கு ஒத்துப்போவது போல இருக்கின்றது என கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பிறை 9இலும் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். நான் அடுத்த வருடம் உயிருடன் இருந்திருந்தால் பிறை 9ம் 10ம் நோன்பு நோற்பேன் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த வருடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையடி சேர்ந்து விட்டார்கள். இதனால் தான் நாம் பிறை 9 மற்றும் பிறை 10இல் முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைக்கின்றோம். எனவே இந்த நோன்பை நாம் நோற்பதன் காரணமாக எம்முடைய முன் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் முஹர்ரம் மாதத்தில் நடைபெற்ற மிகவும் முக்கியமான ஓர் வரலாற்று நிகழ்வுதான் சுவர்க்கத்து இளைஞர்களின் தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர்களில் ஒருவரான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா யுத்தத்திலே கொல்லப்பட்ட அந்த நிகழ்வும் இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் நடைபெற்று இருக்கின்றது. இந்த முஹர்ரம் மாதத்திலே பிறை 9 மற்றும் பிறை 10இல் நாம் ஆஷுராவுடைய நோன்பை நோற்று அதன் கூலிகளை பெற்றுக்கொள்வோம். மேலும் நாம் இந்த மாதத்திலே நிறைய திக்ர்கள் செய்யலாம், தான தர்மங்கள் செய்யலாம், சுன்னத்தான வணக்க வழிபாடுகளை செய்யலாம். இதன் மூலமும் நாம் அல்லாஹ்விடமிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.